கழுத்து அகலம், ஷோல்டர் அகலம் கால்குலேஷனில் ஒரு சிஸ்டர் கேட்டிருக்கீங்க, இதை விட ஈஸியாக சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை விட ஈஸியாகவும் இருக்குது. இப்போது அகலமான கழுத்து, இறக்கமான கழுத்து, இதுக்கெல்லாம் நம்ம ஹாஃப் ஷோல்டர் அளவு எடுத்தால் போதும். இந்த ஹாஃப் ஷோல்டரை எங்கே எடுக்கணும்னா நம்மளோட இந்த உயரமான இடம் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல நம்ம நிறைய செயின்லாம் போட்டிருப்போம். அதெல்லாம் கணக்கு வைக்காம ஃபஸ்ட்டு நம்ம செயின் போட்டிருப்போம்ல, இங்கே இந்த செயின் கிட்ட டேப் வச்சு அளந்துக்கங்க. அளந்தா உங்களோட இந்த எலும்பு முடிகிற இடம் இருக்குல்ல, எனக்கு இங்கே முடியுது, இந்த டிஷர்ட்டோட இது இங்கே இருக்குது, என்னோட எலும்பு இங்கே முடியுது. ஓகே, அங்கே நான் அளவு எடுத்தேன்னா எனக்கு 5.5 வருது. ஓகேவா? இந்த 5.5 என்ன பண்ணணும்னா, இப்போ உங்கள் ஷோல்டரோட அளவு செயின் போடுற இடத்துலேருந்து இங்கே எவ்வளோ வருதோ, உங்களோட அளவு எவ்வளோ வருதோ அதை நீங்கள் ரெண்டாக பிரிச்சுக்கணும். இப்போ என்னோட 5.5 நான் ரெண்டாக பிரிச்சேன்னா எனக்கு 2.75 2.75 வரும். ஓகே, அந்த 2.75 ஒரு 2.75 நான் இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறேன். கழுத்தோட அகலத்துக்கு ஒரு 2.75ஐயும் ஷோல்டரோட அகலத்துக்கு ஒரு 2.75ஐயும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். எனக்கு 2.75 வச்சா எனக்கு ரொம்ப உள்ள இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அப்போ நான் என்ன பண்ணணும், ஒரு அரை இன்ச்சை என்னோட ஷோல்டர் கிட்ட இருந்து நான் எடுத்துக்கணும். அதாவது கழுத்தோட அகலத்தை நான் 3ஆ மார்க் பண்ணிட்டு மிச்சம் இருக்கிற 2.5 நான் ஷோல்டராக மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேவா? அப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம அளவு எடுக்கிறோம்ல, ஹாஃப் ஷோல்டர் அளவு, அதுல இருந்து இப்போ நம்ம ரெடி அளவு தான் எடுப்போம். அப்போது ஸ்லீவையும் ஷோல்டரையும் பிடிச்சி அடிக்கிறதுக்கு துணி வேணும்ல, அப்போ ரெடி அளவு வச்சோம்னா அது இப்படி போயிரும்ல, மேலே போயிரும்ல. அதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், சீம் அலவன்ஸ் சேர்க்கணும். சீம் அலவன்ஸ்னா என்ன? சீம் அலவன்ஸ்னா நம்ம துணிக்கு உள்ளே கொடுக்கறது எல்லாமே ஈஸுனா, துணிக்கு வெளியே எக்ஸ்ட்ராவாக நம்ம பிடிக்கிறதுக்காக கொடுப்போம்ல, அது எல்லாமே சீம் அலவன்ஸ் தான். உதாரணத்துக்கு இங்கே நம்ம ஆம்ஹோல் சைடு 3 தையல் எக்ஸ்ட்ராவாக வெளியே கொடுப்போமா, பிரித்து விடுறதுக்கு வெயிட் போட்டால் பிரித்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 தையல் கொடுப்போமா, அது எல்லாமே சீம் அலவன்ஸ் தான். ஓகேவா? அதே மாதிரி நம்ம ஷோல்டருக்கும் ஸ்லீவ் பிடிக்கணும்னா சீம் அலவன்ஸ் விடணும்ல, அப்போ 0.5 சேர்த்துக்கணும். உங்களோட ஷோல்டர் நீங்கள் என்ன அளவு எடுக்கிறீங்களோ அதுலேருந்து 0.5 இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். சிஸ்டர், உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற யூஸ்ஃபுல் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.